சேலம் மாவட்டம் என்று சொன்னாரே இந்த பாட்டாளிமன் கட்சியுடைய கோட்டை இது ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்திற்கு முன்பு இதே மண்ணில தனியாக ரெண்டு தொகுதிகளே வெற்றி பெற்றிருக்கின்ற இந்த மண் இந்த மாவட்டம் இன்னைக்கும் கூட்டணியில ரெண்டு தொகுதி தான் ஜெயிச்சிருக்கோம் அப்ப எனக்கு சந்தேகம் இது வளர்ச்சியா நம்ம வளர்ந்திருக்கிறோமா உண்மையான வளர்ச்சியா இவ்வளவு நான்கு காலத்துக்கு பிறகு இன்னைக்கு பல இருக்கு சக்தி இருக்கு எதிர்ப்பு சக்தி எல்லாமே கொள்கை இருக்குது செயல்பட்டு இருக்கு தொலைநோக்கு பார்வை இருக்குது எல்லாம் இருக்கு ஆனால் அன்றைய காலத்துல இருந்த உழைப்பு இன்னைக்கு இருக்கிற உழைப்பு அதை நம்ம ஏத்துக்கணும் ஏத்துக்கிறீங்களா ஏத்துக்க மாட்டீங்களா ஏத்துதான் அன்னைக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது ஐயா சொல்லிட்டாரு நான் போய் குதிக்கணும் குச்சிட்டேன் பலத்துல இறங்கணும் இன்னைக்கு போன வச்சுதான் கிராமத்துக்கு போறது கிடையாது ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் இது நான் பொதுவா இங்க மட்டும் சொல்லல நான் என்ன நம்மளுடைய இலக்கு வச்சிருக்கிறோம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல யார போய் கேளுங்க பொதுவானவங்க கேளுங்க பாட்டாளி கட்சியா அததான் அதுதான் சிறந்த கட்சி நல்ல கொள்கை வச்சிருக்கிறாங்க நல்ல கோட்பாடு தொலைநோக்கு பார்வை தொலைநோக்கு சிந்தனை தினம் ஐயாவுடைய அறிக்கை தினம் போராட்டங்கள் இதுதான் சிறந்த கட்சி என்று யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க ஆனால் அந்த களத்துல இந்த செய்திகளை நீங்க போய் சேர்க்கிறீங்களா இல்ல சேர்த்தா போதும் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஆண்டு நடந்தது எவ்வளவு பெரிய வருத்தம் ஒரு லட்சத்தி இருபத்தாறு இந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதிகளில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் நம்ம நான்கு தொகுதிகள் இதற்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்றோம் ஆறுல நாலு எம்எல்ஏ நம்ம அந்த தொகுதியில் இருந்தோம் ஆனா நம்ம கேட்குறது

அதெல்லாம் மீண்டும் வர வேண்டும் வர வைக்க வேண்டும் நீங்கள் நான் உங்களுடைய கடமை அது நடக்கும் எங்கயும் எல்லாம் எங்கேயும் போல இருக்கு பத்து மாதம் தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கு பத்து மாதத்துல நீங்க களத்துல இறங்குங்க செயல் திட்டம் இருக்கு களத்துல இறங்குங்க நம்ம போன்று உங்களை போன்று யாராலும் உழைக்க முடியாது ஆனா இப்ப ஏதோ ஒரு போய்வு அப்படி இப்படின்னு மைண்ட் கொஞ்சம் எல்லாம் கிளியர் ஆயிட்டோன்னு நினைக்கிறேன் களத்துல இறங்கு ஏன்னா நம்ம கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து வந்து யாருன்னா என் தம்பிகளும் என் தங்கைகளும் தான் மிகப்பெரிய சொத்து எந்த கட்சிக்கும் எந்த சொத்து கிடையாது எந்த கட்சியும் கிடையாது எந்த என் தம்பிகளும் என் தங்கைகளும் எந்த எதிர்பார்ப்பு இல்லை அவங்களுக்கு சொல்லிட்டாருமா இல்ல சொல்லிட்டாருமா எந்த இது வேணா அது வேணா அவனுக்குள்ள மனசுக்குள்ள அப்படியே அது வெறி பத்து மாதத்தை நம்ம பார்க்கணும் சேலம் மாவட்டம் தமிழ்நாட்டின் முதன்மை மாவட்டம் இந்த தேர்தல்ல நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம வெற்றி பெற முடியும் ஒரு சில பேர் கூட்டணி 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 அந்த அளவுக்கு இந்த தொகுதியில இந்த மாவட்டம் தனியாக வெ வெற்றி பெற்ற தொகுதி கூட்டணி இருக்கு இல்ல அந்த பிரச்சனை நினைக்க வேண்டாம் தனியா போட்டிட்டோம்னா சேலம் இந்த மாவட்டத்தில் பதினோரு தொகுதிகளில் எட்டு தொகுதிகள் நாம் வெற்றி பெறணும் தனியா போட்டியிட்டா வெற்றி பெறுகின்ற அந்த அளவுக்கு ஏன்னா இந்த தொகுதி இந்த மாவட்டம் நமக்கு பத்து தொகுதிகள் கொடுத்திருக்கு பாட்டாளி அதிக எம்எல்ஏக்கள் கொடுத்த மாவட்டம் எந்த மாவட்டம் சேலம் மாவட்டம் இந்த நம்ம மாவட்டம் இதே போன்ற நம்ம இந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு மக்கள் ஐயா செஞ்சிருக்கிறார் மேட்டூர் உபரிநீர் திட்டம் முதல் முதல் சொன்னது ஐயா தான் தண்ணி வீணா போதியா கடல்ல போடியா அந்த தண்ணி வீணா போற தண்ணியை இந்த மாவட்டத்துக்கு திருப்பி விடுங்க முதல் தோணு ஐயா சொன்னதான் ஐம்பதாயிரம் விவசாயிகளை வரைத்து இங்க சேலத்துல எவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தில் ஐயா நடத்தினார் ஐம்பதாயிரம் விவசாயிகள் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அதை பார்த்துட்டு இவ்வளவு பேர் வந்துட்டாங்களா சரி ஒரு அறிவிப்பு வர சும்மா சொன்னா படமா அறிவிப்பு மூவாயிரம் கோடியில இந்த மைத்தூர் உபரணி திட்டம் சேலத்தில் நிறைவேற்றப்படும் இவரைக்கும் கலைஞர் அப்போ அப்போ கலைஞர் மூன்று முறை அறிவிச்சார் எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்துல ஐநூறு கோடி ரூபாயில எடுத்துட்டு போயிருக்கிறாங்க நம்ம நோக்கம் என்ன வரைக்கும் பதினோரு தொகுதியில போகணும் சரபங்கா நதியில இணைக்கிறது திருமணி முத்தால இணைக்கிறது பசிஷ் நதியில இணைக்கிறது எல்லாம் ஏரி குலங்களை நிரப்பணும் எல்லாத்தோட பணமருத்துப்பட்டி ஏறி ஒரு டிஎம்சி தண்ணி கொள்வழப்பட்ட ஏரி சேலம் மாவட்டம் மாநகரத்து சேலம் மாநகரத்துல மக்களுக்கு ஓராண்டு தேவை எவ்வளவுன்னா ஒரு டிஎம்சி தண்ணி அந்த ஒரு டிஎம்சி தண்ணி கொள்ளளவு கொண்ட பணமரத்து பட்டி ஏறி நீங்க போய் பாருங்க நானும் போய் போன பார்த்தேன் ஒட்டல் கால வேலி காத்தா தருவேலம் சீமகர்கள் அதற்கு தூர்வாரி சுத்தப்படுத்த துப்பில்லாத ஆட்சி தான் இங்க நடந்து துப்பு கிடையாது சித்தம் சாதாரண சித்தம் இருக்கியா நம்ம கிட்ட வரம் கொடுத்த வரம் அதை பாதுகாக்க முடியாத துப்பு இல்லாத ஆட்சி இன்னைக்கு முதலமைச்சர் விழுப்புரத்தில் தியாகிகள் மணிமண்டபம் திறக்கிறார் எந்த தியாகிகள் ஐயா ஒரு வாரம் சாலை மறையில் அறிவிச்சார் இவங்க கிட்ட கேட்டு கேட்டு பார்த்தார்

ஒரு கண்டிப்பு வந்து அப்படிப்பட்ட தியாகிகளுக்கு இன்னைக்கு மணிமண்டபம் கட்டுங்க ஆனா அந்த தியாகிகள் குடும்பம் என் தாத்தா எதுக்கு உயிரை எடுத்தாரு தமிழ்நாட்டில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட வன்னியர் மக்கள்லாம் படிக்கணும் வேலைக்கு போகணும் அந்த நோக்கம் தான் ஐயா ஆனா அதெல்லாம் விட்டுட்டாரு முதலமைச்சர் அவர்கள் நான் மணிமண்டபம் கட்டுவேன் ஆனா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன் இது ஒரு அடையம் சனிமூனம் கத்துங்க ஆனா அது போதாதீங்க விடஒதுக்கீடு கொடுங்க அதிகாரம் இருக்கிறது எல்லா அதிகாரமும் கையெழுத்து போட்டா போதும் இங்கே கொடுக்க முடியாத ஒரு முதலமைச்சர் ஆனா நான் சொல்றேன் தமிழ்நாடு வரலாற்றில் வன்னியர்களுக்கு துரோகம் செய்த இன்னும் சொல்ல போனா வன்னியர்களுக்கு அதிக துரோகம் செய்த முதலமைச்சர் யார் என்று சொன்னால் வரலாற்றிலே அது மு க ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்வார்கள் இது நான் சொன்னது சாதாரண வார்த்தை கிடையாது ஏன்னா கூட ஐயாவுக்கு நேரம் கொடுக்கல ஆனா அது அவருக்கு தெரியாது அதன் பிறகு எப்படியோ ஐயா அவரை சந்தித்த நேரத்துல எம்ஜிஆர் அவர்கள் ஐயா கிட்ட ஐயா வந்து எம்ஜிஆர் பார்த்து பேசி இல்ல இந்த சமுதாயம் பின் இருக்கு இவ்வளவு வரலாறு எல்லாம் ஐயா பேசின பிறகு ஐயோ எனக்கு தெரியாம போச்சுக்கிட்டா இப்படி இருக்குதா இவ்வளவு மோசமா இருக்கா யாருமே சொல்லல என்கிட்ட ஆங்க ரெண்டு அமைச்சர்கள் பாக்குறதுல நின்று அவங்க குடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி சொல்ல பேரத்துல நான் அந்த ரெண்டு அமைச்சர்கள் திட்டு என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க இவ்வளவு இருக்காரு இவ்வளவு காலமா எனக்கு ஏன் தெரியாம போச்சு பிறகு ஐயா கிட்ட எம்ஜிஆர் சொன்னார் கட்சி காலத்துல சொன்னாரு நிச்சயமா நான் செய்யறேன் அப்படி சொல்லிட்டு அதன் பிறகு பதினஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு தயார் பண்ணி வச்சாங்க மசோதா அதன் பிறகு பார்த்தா அடுத்த மாதம் எம்ஜிஆர் அமெரிக்கா போனார் அவருக்கு உடம்பு சரியில்ல அவர் தயார்த்துட்டார் அதன் பிறகு கலைஞர் வந்தார் கலைஞர் கூட ஈரோடு விழுக்காடு எம்பிசியில் கொடுத்தார் அதுல எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்டார் அவர் சமுதாயம் உள்ள சேர்த்து கொடுத்துட்டார் நூத்தி ஏழு சமுதாயத்தை கொடுத்துட்டார் அவரு கூட ஏதோ பண்ணியிருக்கிறார் ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமி வந்தாரு அதான் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு சட்டத்தை கொண்டு வந்தார் சட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி காலத்துல சரியான முறையில் வாதம் நடக்கல நீதிமன்றத்தில் ஏதோ போட்டுக்கிட்டு பண்ணி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குகிறது என்னன்னா தமிழ்நாட்டில் வன்னிகளுக்கு உள்ஒதுக்கீடு தடையும் கிடையாது தாராளமா கொடுங்க உச்ச நீதிமன்றம் சொல்லுது தமிழ்நாட்டில் வன்னிகளுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் நியாயப்படுத்தி கொடுங்க தரவுகள் சேகரிச்சு நியாயப்படுத்தி கொடுங்க அவ்வளவுதான் இப்படி உச்ச நீதிமன்றம் சொல்லி

இந்த மக்கள் முன்னேற கூடாது இந்த மக்கள் படிக்காம கல்வி அறிவு இல்லாம மதுவுக்கு குடிக்கும் போதைக்கு அடிமையாகி அப்படியே இருக்கணும் முன்னேறக்கூடாது அப்பதான் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க இவங்க ஓட்டு வங்கி அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அதிகாரம் இருந்தும் தரவுகள் இருந்தும் உச்சநீதி வழக்கு தீர்ப்புகள் இருந்தும் எல்லா இருந்தும் மனசு இல்லை குடுக்கிறது மனசு இல்லை இந்த மக்கள் படிச்சுடுவாங்க படிச்சா முன்னுக்கு வந்துடுவாங்க ஓட்டு போட மாட்டாங்க ஒரே காரணம் தான் நான் கேட்கிறேன் உங்களுக்கு மத்திய அரசு அந்த கணக்கு எடுத்து இல்ல மத்திய அரசு செஞ்சாதான் நீங்க கொடுக்க முடியும்னா நீங்க மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதி பாருங்க என்ன கடிதம் எழுதுங்க மத்திய அரசு கிட்ட போயிட்டு இருபது விழுக்காடு எம்பிசிஐ மறு சீரமைப்பு செய்ய நாங்க திட்டமிட்டிருக்கின்றோம் உள்ளோதுக்கீடு கொடுக்க திட்டமிட்டிருக்கின்றோம் அது செய்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்று ஒரு கடிதம் எழுதுங்க என்ன எழுதி இருக்கலாம்ல மத்திய அரசு முடியுமா முடியாதான்னு சொல்லுவாங்கல்ல அதெல்லாம் பண்ண மாட்டேன் அதெல்லாம் செய்யறது இல்லையா நாங்க மணிமண்டபம் கட்டுவா அந்த தியாகிகள் வர வச்சு அவங்க கிட்ட சொல்லி இல்லி ரெண்டு நாளா ட்ரைனிங் நடக்குது அவங்களுக்கு இருபத்தொரு தியாகி குடும்பத்தை ரெண்டு நாள் மணி இருந்த தாசுந்தார் எல்லாம் குடுக்கு கூடி போயிட்டாரு

நம்முடைய அண்ணன் வீரபாண்டியா இருந்திருந்தார் இன்னைக்கு பத்தரை கிடைச்சிருக்கும் அவர் எப்படியாவது ஸ்டாலின் அவரிடம் போட்டு சண்டம் போட்டு போராடி எப்படியாவது வாங்கி கொடுத்திருப்பார் ஏன்னா அவருக்கு உணர்வுபூர்வமா இப்படைய பலத்தை பத்தி தெரியும் பல பத்தி தெரியும் அதனால அதெல்லாம் இன்னைக்கு ஆனா இன்னைக்கு அவர் இல்ல நம்ம மத்தியில இல்ல இருந்திருந்தாதான் நிச்சயமா எப்படியாவது போய் சண்டை போட்டு சண்டை போட்டு இன்னைக்கு யாரும் இல்லை உள்ள கேள்வி கேட்கறதுக்கு யாரும் இல்ல நம்ம சார்பில உள்ள போய் திமுக கேள்வி கேட்கறது கூட யாரும் கிடையாது அந்த சூழல் தான் வந்துருச்சு இன்னைக்கு இன்னொரு பத்து மாசம் அவ்வளவுதான் பொறுத்துட்டு இருக்க பத்து மாசத்துல இவங்க ஒரு பண்டவும் போறது கிடையாது பாத்துடலாம் எல்லாம் பாத்துக்கலாம் சேலம் மாவட்டத்துல எவ்வளவு ரயில்வே கோட்டம் ஐயா அதாவது நம்முடைய ரயில்வே துறை அமைச்சர் அரங்க வேலு அப்ப இருந்த அப்போ எவ்வளவு சேலம் ரயில்வே கோட்டம் வந்து இந்த பகுதி இந்த டிவிஷன் வந்து பால்காட்ல இருந்து கேரளாவில இருந்தது அரங்கவேலு கூப்பிட்டி நீ என்ன பண்ணிட்டோ தெரியாது சேலம் ரயில்வே கோட்டம் வரணும் ஏன்னா இந்த சேலம் ரயில்வே கோட்டம் காமராசர் காலத்திலிருந்து கோரிக்கை காமராசர் நினைச்சு பாரு யாரும் கொண்டு வர முடியல அப்புறம் வேலு மினிஸ்டர் வேலு போய் பார்த்தாரு கேரளா எம்பிங்க அவ்வளவு எதிர்ப்பு நாடாளுமன்றத்துல முடியவே முடியாது அது பிரிச்சு குடுக்க மாட்டோம் அப்படி எவ்வளவு சத்தம் பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை பிறகு அரங்க வேலு ஐயா சொன்னார் ஐயா அது ஏதோ கொஞ்சம் பிரச்சனை இருக்குது ஐயா அது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் சொன்னார் ஐயா ஒரே வந்து சொன்னார் வேலு உங்களால செய்ய முடியலன்னா நான் வேற அமைச்சர் விட்டு நான் செய்ய வைக்கிறேன் அப்படி சொல்லிவிட்டாரு

இன்னைக்கு இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர் யாருன்னா ஐயா அவர்கள் மீடியால வரது தெரியாது நிறைய பேருக்கு தெரியாது ரெண்டாயிரத்தி ஆறுல மீட்டிங் அப்ப ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில நம்ம அங்கமா இருந்தோம் அது ஆண்டுதோறும் ஒரு கூட்டம் நடக்கும் அந்த கூட்டத்துல என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சோனியா காந்தி அம்மையார் தலைமையில அந்த கூட்டம் நடக்கும் பிரதமர்ல இருந்து எல்லா கட்சி உடைய தலைவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்துப்பாங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்துப்பாங்க

இரண்டு ஆண்டு காலம் கோயிலுக்கு நிறைவேற்றல மாறாக அன்று பிரணாப் முகர்ஜி அவர்கள் அது முடியாதுன்னு வெளியில அறிவிச்சிட்டார் பிறகு ஐயா அந்த கூட்டம் நடக்குது கூட்டத்தில் ஐயாவும் கோவம் வந்துருச்சு நின்று மேடம் இந்தியாவில ஓபிசிக்கு இருபத்தி ஏழுக்கு கொண்டு வரலன்னா இந்த கூட்டணியில நாங்க தொடர விரும்பல மேடம் அப்படி நின்று சொன்னார் அந்த அம்மா என்ன திடீர்னு இப்படி சொல்றாரு ஐயையோ உட்காருங்க பிளீஸ் சொல்லுவோம் டாக்டர் உட்காருங்க உட்காருங்க கோபடாதீங்க உட்காருங்க உட்காருங்க லாலு உங்க எதிர்க்கு உட்காருங்க லாலு ஏன் அமைதியா இருக்கீங்க பேசுங்க யாரு இப்ப லாலு பிரசாத் யாரு உடனே அப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணாங்க இல்ல மறுபடியும் நாங்க மாலையில சந்திக்கிறோம் சாயங்காலம் மறுபடியும் ரெண்டாவது மாதம் சந்திக்கிறோம் இது நடந்ததே கிடையாது ஒரு வருஷத்துக்கு ஒரு மூட்டை அவ்வளவுதான் அல்ல மறுபடியும் மாலையில சந்திக்கிறோம் சொன்னாங்க உடனே எல்லாம் போய் அப்புறம் ஐயா கலைஞரை போன் பண்ணாரு எல்லாத்தையும் இந்த கட்சி எல்லா சரத்தியா எல்லாம் எப்படியா பண்ணணும் திமுக ஒரு துரும்பு கூட எடுத்து வைக்கலாம் பேச கூட தெரியும் பிறகு அன்னைக்கு மாலையில அப்புறம் பேசி லாபி பண்ணி கம்யூனிஸ்ட் எல்லாம் போட்டு பேசி பேசி அன்னைக்கு மாலையில சோனியா காந்தி அம்மா அறிவிக்கிறாங்க என்னன்னு இந்தியாவில கல்வி நிலையங்களில் இருபத்தி ஏழு வீடுக்காடு இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்த ஆண்டில் இருந்து வழங்கப்படும் கூட்டத்தில் இல்ல கருதுலனா இன்னைக்கு வரைக்கும் அது கிடைக்காது இன்னைக்கு வரைக்கும் அது கிடைச்சிருக்காது எனக்கு தெரியும் அது பிறகு யார் வந்தா என்ன வந்தாலும் வந்திருக்காது அந்த மனநிலையில யாரும் இல்லை கொடுக்கற நிலையில இல்லை எவ்வளவு ஐயா பழாளி மச்சி இந்தியாவுக்கு தமிழ்நாடு இட ஒதுக்கீடுன்னு சொன்னா பத்தி பேசுறது ரெண்டு மூணு மணி நாள் ஆகும் இந்தியாவுல ஆறு இட ஒதுக்கீடு கொண்டு வந்தது யாருன்னா ஐயாவ்தான் இது வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் இந்தியாவுல இருக்கிற தலைவர்கள்ல ஒருத்தர் கூடம் ஒரு இடவதுக்கூட கொண்டு வரல இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் இல்ல இன்னைக்கு வாழ்ந்து வந்திருக்கிற தலைவர்ல ஒரு தவறு கூட ஒரு இட ஒதுக்கீடு வாங்கி தந்தது கிடையாது இந்தியா சமீபத்துல ராணிப்பேட்டை மாவட்டம் நிமிலி ஒன்றியம் நெல்வாய் கிராமம் இங்க ரெண்டு பிள்ளைங்க பெட்ரோல் ஊற்றி கொளுத்தப்பட்டார்கள் திருமால் இருக்கிற பக்கத்து கிராமத்துக்கும் எங்களுக்கும் தொடர்ந்து சண்டை ரெண்டு தம்பிங்க பாட்டாளி பகுதி கட்சியை சார்ந்த ரெண்டு தம்பிங்க அதாவது பெட்ரோல் ஊற்றி கொளுக்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு கொடூரம் ஒரு வன்முறை அப்படி செஞ்சிருக்கிறாங்க இது ஒரு செய்தியா கூட வரல எந்த எந்த பேப்பர்லயும் செய்தியா போறதுக்குள்ள தமிழ்நாடு ஒரு தம்பி இறந்துட்டான் அந்த இறந்த செய்தி யாராவது போட்டாங்க எந்த மீடியால வந்துச்சா ஒருத்தர் பெட்ரோல் ஊத்தி கொடுத்து இறந்திருக்கிறா செய்தி போறது குடும்பம் அவங்களுக்கு எல்லாம் ஈர அந்த மனசுல ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பாட்டாளி மீட்சி சார்ந்தவங்க இதுவே மாறி அந்த சம்பவம் நடந்து நினைச்சு பாருங்க என்ன நடக்கும் இந்தியா முழுவதும் உங்க கொதிக்கும் அப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணா இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்ப என்ன எங்க உயிரெல்லாம் ஒண்ணுமே இல்லையாயா உயிருக்கு விரை இல்லையா ஒண்ணு இல்லையா கூட நியாயம் என்னுடைய முதல் கவலை என்ன அன்னைக்கு ஏதாவது பிரச்சனை ஆடு போதும் இங்க பிரச்சனை அங்க கலும் அங்க வந்துற போதுன்னு என்னுடைய முதல் கவலை நான் நம்ம கட்சிக்காரன் பேசிச்சு எங்கேயோ பயனாதினா அமைதியா பிரச்சனை கடந்த காலம் பிறந்ததுன்னா வேற விதமா தெரியும் ஆனா அதெல்லாம் நமக்கு வேண்டாம் ஐயா கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த கொடுக்க இருவது இருவருக்கு இருக்கு அதுல படிச்சு வேலைக்கு போனோம் அந்த தம்பிங்களுக்கு வழக்கு வேண்டாம் அதுதான் வாங்க இருக்கிறோம் இல்ல எங்களுக்கு அரசியல் ஆராய்ச்சிக்காக நீ இது நிமிஷம் ஆகும் அதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம் இருபது ஆண்டுகளுக்கு வந்து தமிழ்நாடு வட தமிழ்நாடு எப்படி ஐயா தெரியலாம் நபரால இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல முப்பது ஆண்டு காலம் அமைதி நிலவி கொண்டிருக்கிறது ஒரே ஒரு நபர் வேற சேலம் மாவட்டம் அப்ப பாத்தீங்கன்னா சேலம் நாமக்கல் தருமபுரி கிருஷ்ணகிரி நான்கு மாவட்டமும் சேர்ந்துதான் சேலம் மாவட்டம் இப்ப நாலு தான் இந்த சேலம் மாவட்டத்துல யாரு நம்ம பிள்ளைங்கதான் ஏன் படிப்பு இல்ல வேலை இல்ல அவ்வளவு இருந்தா ஐயான்னு என்னைக்கு வந்தாரோ அவங்க அத்தனை பேரை வந்து சரண்டர் ஆகி கிட்ட நாங்க வர ஐயா நீங்க எங்களை படிக்க வைக்க எங்களுக்கு வேலை வாங்கி கொடுங்க

பத்து மாதத்துல கழுத்துல இறங்குங்க அந்த வெளி வரணும் அப்படி போகும் வரணும் கடிச்சு இறங்கு வரமா என்ன மூல பார்த்தா வரப்ப தெரியல எனக்கு ஆஹ் இறங்கீங்க போகும் பாத்துக்கலாம் ரெண்டுல உள்ள பாத்துக்கலாம் வர வந்துச்சா ஓ வந்துச்சா உம் அதனால இது ஒவ்வொரு கம்பிகளும் ஒவ்வொரு இது வர நம்ம களத்துல போய் இறங்கி பார்த்து உறுதியா நாம் வெற்றி பெறுகின்றோம் உறுதியா வெற்றி பெறுகின்றோம் ஏன்னா தமிழ்நாட்டுல இனி வரும் காலத்துல எல்லா ஆட்சிகளும் கூட்டணி ஆட்சி தான் மாறுகிறது கிடையாது தமிழ்நாட்டுல இனி வரும் காலத்துல எல்லா ஆட்சியும் என்ன கூட்டணி ஆட்சி தான் எந்த ஒரு கட்சியும் தனியா ஆட்சிக்கு வர முடியாது வெற்றி பெற முடியாது அது ஒரு சூழல் வந்துருச்சு அப்படிப்பட்ட கூட்டணி ஆட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதில் பட்டாளி கட்சி நீங்க எவ்வளவு வேகமா வேலை செய்யறீங்களோ எவ்வளவு அர்ப்பணிப்பு ஒரு களத்துல நீங்க இறங்குறீங்களோ அதே போன்று அந்த அளவுக்கு நமக்கு வெற்றி கொடுக்கும் நம்ம வெற்றி கொடுக்கும் அந்த வெற்றியை நாம் பெறுவோம் ஏன்னா இதுல வேற இதுல பத்து மாவட்டத்துல பேசுற பேச்சு வேற சேலம் மாவட்டத்துல பேசுற பேச்சு வேற நீங்க மற்ற மாவட்டத்துல எடுத்துக்காட்சி எடுத்துக்காட்சி நீங்க ஒரு எக்ஸாம்பிள் அந்த எடுத்துக்காட்ட நீ அந்த பழைய நிலையை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று உங்களை மீண்டும் மீண்டும் அன்போடு பாசத்தோடு உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றி விழா